செல்லப்பா அந்த பள்ளி வளாகத்தினுள் அன்றைக்கு தான் முதல் முறையாக நுழைகிறான். வாசல் கேட்டை தாண்டியதுமே பூஞ்சோலைக்குள் புகுந்தாற்போல் ஒரு குளிர்ச்சி. அவன் மனைவி ரமாவின் பள்ளி தோழி அந்த பள்ளியில் டீச்சராக இருந்தாள். அவளது சிபாரிசின் பேரில் அவர்கள் பையனுக்கு அந்த பள்ளியில் 3ஆம் வகுப்பு அட்மிஷன் கிடைத்தது. செல்லப்பாவின் வாழ்க்கையில் எல்லாமே லேட் தான். 22 வயதில் கிடைத்த அரசு பணி 32 வயதில் தான் பர்மனன்ட் ஆனது. ஒரே பையனை நல்ல பள்ளியில் சேர்த்தே ஆக வேண்டும் என்ற ரமாவின் பிடிவாதத்தால் அவன் ஒத்துக்கொண்டான். நிறைய செலவாகுமே, எப்படியாவது சமாளித்து கொள்ளலாம் என்று ரமா சொன்னாலும் எப்படி எப்படி என்று இப்பொழுதும் அவன் உள்ளம் கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறது. செல்லப்பாவுக்கு அவன் பெயரின் மீதே பெரும் வெறுப்பு. 1ஆம் வகுப்பு டீச்சரிலிருந்து டிகிரி பேராசிரியர் வரை சொல்லி வைத்தாற்போல் அவன் மீது ஏதாவது குறை கண்டுபிடித்து செல்லப்பா வகுப்பை விட்டு செல் அப்பா என்று சொல்லும்போதெல்லாம் மனசுக்குள் புழுங்கி பெயர் வைத்த அப்பாவை திட்டுவான். பெயரை மாற்றிக்கொள்ளவும் உள்ளூர பயம். அதையே காரணம் காட்டி நண்பர்கள் கேலி பேசுவார்களே என்று. கையில் பையனின் உணவு பை லேசாக கனத்தாலும் மனதில் செலவு பயத்தையும் மீறி ஒரு கர்வம் குடிகொண்டிருப்பதை நன்றாகவே உணர்ந்தான். என் பையன் எவ்வளவு மதிப்பான பள்ளியில் என்று ஆனந்தப்பட்டது உள்மனது. பெஞ்சில் அமர்ந்திருந்த அவன் பையன் சக நண்பர்களிடம் ஏதோ சொல்லிக் கொண்டிருப்பதை கேட்டதும் மறைவாக நின்று கொண்டு அவன் பேசுவதை தொடர்ந்து கேட்டான். ஆமாண்டா, எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் செல்லந்தான். எங்கள் தாத்தா இதை எப்படியோ முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் அப்பாவுக்கு செல்ல அப்பா, அதாவது செல்லப்பான்னு பேர் வச்சிருக்காருன்னா பார்த்துக்கோயேன் எங்கள் தாத்தாவோட புத்திசாலித்தனத்தை என்றான் பையன். செல்லப்பாவுக்கு பொறியில் அடித்தாற் போல் இருந்தது. அப்பாவின் மீதும் அவர் வைத்த பெயரின் மீதும் திடீரென ஒரு மரியாதை தோன்றியது. அவன் கண்கள் பணிக்க அப்பாவை மானசீகமாக பாராட்டினான்.